அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். அன்பை அள்ளித்தந்த எங்கள் மகன் இன்று உயிரோடு இல்லை என்பதை எண்ணி உள்ளம் நொந்து போகிறோம் என்று சிரவணனின் பெற்றோர் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி இருபத்தி ஐந்து. இறுதி வரை இயக்குயிர் போல் இருந்துதவி வந்த மகன், பொறுமை விழியால் காக்கும் பொறைப்புவியின் சிந்தை மகன், வறுமை அன்பில் இல்லாத வாழ்வின் அன்பு மொந்தை மகன், உறுதியாக இல்லை இனி உலகில் என நொந்தனமே. இதுவே எழுநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறுதி வரை இயக்குயிர் போல் இருந்துதவி வந்த மகன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். உடலில் உயிர் இருக்கின்ற கடைசி நாள் வரையிலும் உடலை இயக்கி உடலுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் செய்யக்கூடிய உயிரைப் போலவே தான் உயிரோடு வாழ்ந்த கடைசி நாள் வரையிலும் எங்களோடே இருந்து எங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து எங்களை இயக்குகின்ற உயிராகவே எங்களுக்கு இருந்து வந்த எங்களுடைய அன்பிற்குரிய மகனான சிரவணன் பொறுமை விழியால் காக்கும் பொறைப்புவியின் சிந்தை மகன். பூமி கொண்ட விழிகளாக கருதப்படக்கூடிய பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை ஆகிய விழிகளால் இந்த உலகத்தின் உயிர்கள் அனைத்தையும் தாங்கி காக்கக்கூடிய அந்த சிறப்புத்தன்மை மிக்க பூமியின் பண்புகளைப் போலவே பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை ஆகிய நற்பண்புகளால் வயது முதிர்ந்த பெற்றோராகிய எங்களுடைய தேவைகளையும் நிவர்த்தி செய்து எங்களை காத்து வந்த சிறப்பு பண்புகள் கொண்ட எங்களுடைய அன்பிற்குரிய மகன், வறுமை அன்பில் இல்லாத வாழ்வின் அன்பு மொந்தை மகன். அன்பிலே வறுமை இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் அன்பையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி அன்பின் மொந்தையாக, அன்பின் திரட்சியாக எங்களுக்கு அன்பை அளித்து எங்களை காத்து வந்த எங்களுடைய அன்பிற்குரிய மகனான சிரவணன் உறுதியாக இல்லை இனி உலகில் என நொந்தனமே. இந்த உலகிலே உறுதியாக அவன் இல்லை, இப்போது தன்னுடைய உயிரை அவன் இழந்து விட்டான் என்பதை எண்ணி நாங்கள் உள்ளம் நொந்து போய் வேதனை அடைகிறோம் என்று அந்த சிரவணனின் வயதான பெற்றோர் தயரதனிடம் கூறினர். இதுவே எழுநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.